Ramanathapuram மாவட்டத்தில் மொத்தம் 4 தொகுதி இருக்குது. அந்த 4 தொகுதிகளில் ஒரு தொகுதியை வந்து தினகரனுக்கு விட்டு கொடுக்க எடப்பாடி பழனிசாமி தயாராகிட்டார். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் மொத்தம் 4 தொகுதி இருக்குது. திருவாடனை, ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர், இந்த 4 தொகுதி. இந்த 4 தொகுதியுமே 2021 சட்டசபை தேர்தலில் நாளையுமே வந்து திமுக தான் கைப்பற்றுச்சு. திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸும் ஒரு தொகுதி ஒதுக்குனாங்க. இப்போ திருவாடனை பொறுத்தளவில் திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. அந்த தொகுதியில் வந்து கரு மாணிக்கம் அப்படிங்கிறவர் காங்கிரஸ் சார்பில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ராமநாதபுரம் சட்டசபை பொறுத்தளவில் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் திமுக சார்பில் நின்று வெற்றி பெற்றார். பரமக்குடியில் முருகேசன் அப்படிங்கிற வந்து திமுக சார்பில் நின்று வெற்றி பெற்றார். முதுகுளத்தூரில் அமைச்சர் கண்ணப்பன் நின்று வெற்றி பெற்றார். இன்றைக்கி முதுகுளத்தூர் தொகுதியில் தான் யார் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு போட்டியே வந்து நிலவுது. 2026 சட்டசபை தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட அந்த 4 தொகுதியவும் எப்படியாவது நம்ம கைப்பற்றணும்னு சொல்லி திமுகவினர் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திருவாடனை தொகுதி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. அங்கே கரு மாணிக்கம் அப்படிங்கிறவர் தான் வெற்றி பெற்றார். ஏற்கனவே அதிமுக சார்பில் நின்ற அதிமுகவினுடைய முன்னாள் மாவட்ட செயலர் ஆணிமுத்து வந்து தோல்வியை வந்து சந்தித்தார். திருவாடனை தொகுதியை பொறுத்தளவில் போட்டி எப்படி இருக்குன்னா, இந்த முறையும் வந்து திமுக கூட்டணி வந்து காங்கிரஸுக்கு தான் வந்து ஒதுக்குவாங்க. இப்போ திமுகவினரே சொல்கிறாங்க, கருமாணிக்கத்துக்கு தான் அந்த சீட்டு வந்து உறுதியாயிடுச்சு, சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார், அது வந்து அவங்களுக்கே வந்து சீட்டு உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுக சார்பில் யார் யார் போட்டியிட போகிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நின்று தோற்று போன முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆணிமுத்து அந்த இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து மாவட்ட செயலாளர் முனியசாமி அவருடைய மனைவி கீர்த்தியா முனியசாமி அவங்க வந்து இப்போ எடப்பாடி அணியில் வந்து மாநில மகளிர் அணி இணைச் செயலாளராக இருக்காங்க. அவங்களும் வந்து அந்த தொகுதியில் போட்டியிட போவதாக இருக்குது, இந்த ரேஸில் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து ஏற்கனவே நின்று தோற்று போன ஆணிமுத்துக்கு திருவாடனை தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ராமநாதபுரம் சட்டசபை தொகுதிக்கு வந்தோம் அப்படின்னா, ராமநாதபுரம் சட்டசபை தொகுதியை பொறுத்தளவில் இது சிறுபான்மையினர் வாக்குகளும் பட்டியலினத்தினர் ஒரு வாக்குகளும் வந்து அதிகமாக இருக்குது. இந்த வாக்குகளை நம்ம எப்படியாவது வாங்கணுங்கிறதுக்காக திமுகவினர் வந்து திட்டம் போட்டு அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து திமுக சார்பில் நின்ற காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் தான் அங்கே வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இப்போ இந்த முறை வந்து திமுக சார்பில் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிற காதர் பாட்சா முத்துராமலிங்கத்துக்கு தான் அந்த இடத்த வந்து ஒதுக்க போகிறாங்க. ஆனால் அதிமுக சார்பில் அந்த இடத்துல யார் போட்டியிட போகிறாங்கன்னா, ஒரு 2 பேர் வந்து களத்தில் நிற்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அன்வர் ராஜா, இன்னொருத்தர் வந்து முன்னாள் அமைச்சர் மணிகண்டன். அன்வர் ராஜா வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. ஏன்னா அன்வர் ராஜா வந்து இஸ்லாமியர்கள் வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது ராமநாதபுரம் தொகுதியில். அந்த வாக்குகளை வாங்கணும் அப்படின்னா அன்வர் ராஜா இருந்தால் தான் வாக்குகளை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அணியில் அவங்க நிற்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. முன்னாள் அமைச்சர் மணிகண்டனுக்கும் அங்கே மாவட்ட செயலாளருக்குமே வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அவருக்கு வந்து சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. அதுக்கடுத்து பரமக்குடி தொகுதின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி தொகுதி. இந்த தொகுதியில் வந்து ஏற்கனவே வந்து திமுக சார்பில் முருகேசன் என்பவர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை வந்து அவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த சுந்தரராஜன் வந்து சமீபத்தில் திமுகவில் போய் இணைஞ்சார். அந்த பரமக்குடி தொகுதியில் இப்போ சுந்தரராஜனுக்கு வந்து திமுக சார்பில் சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ அதிமுக சார்பில் அந்த இடத்துல யார் யாரெல்லாம் வந்து போட்டியிட போகிறாங்க அப்படின்னா சதன் பிரபாகரன், முத்தையா இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து இந்த மாவட்ட பதிவாளராக இருந்து அரசு வேலையிலேருந்து ஓய்வு பெற்று வந்தார் இல்லையா, விருப்பு ஓய்வு பெற்று வந்தார் இல்லையா பாலு என்கிறவர், அவருக்கு அந்த சீட்டு ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. பாலு என்பவர் வந்து 2021 சட்டசபை தேர்தலில் நிற்கிறது, திமுக சார்பாக நிற்கிறதுக்காக தன்னுடைய வேலையவே வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்தவர். இப்போ வந்த உடனே அங்கே முருகேசனுக்கு சீட்டை கொடுத்து திமுக சார்பில் வெற்றி பெற்றார். இவருக்கு வந்து பாலுக்கு வந்து சீட்டு கொடுக்கல. உடனே என்ன பண்ணார், பாலு வந்து அதிமுகவில் வந்து இணைஞ்சார். நான் இந்த முறை வந்து பரமக்குடி தொகுதியில் வந்து நிற்கிறேன், நான் எனக்கு தேவையான எத்தனை கோடிகள் ஆனாலும் நான் செலவழிக்க தயாராக இருக்கேன், எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்ததாக ஒரு செய்தி வேற இருந்தது. ஆனால் இந்த முறை களத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா சதன் பிரபாகரனுக்கு சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இந்த முறை பாலுக்கு தான் வந்து சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து முதுகுளத்தூர் தொகுதி. முதுகுளத்தூர் தொகுதியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ராஜகண்ணப்பன் வந்து இப்போ அமைச்சராக இருக்கிறாரு. அவரை வந்து தோற்கடிக்கிறதுக்கு யார் வந்து தகுதியான ஆள் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று என்டிஏ கூட்டணியில் இன்றைக்கி வந்து டிடிவி தினகரன் வந்து அந்த அதிமுக தலைமையிலான கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. முதுகுளத்தூர் தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் வாக்குகள், இது யாதவ்ஸ் வாக்குகள், அதுக்கடுத்து இப்போ முக்குலத்தோர் வாக்குகள் தான் அதிகமாக வந்து இருக்குது. இந்த இடத்துல யாரை போட்டால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுக்கிட்டு இருக்காராமா. ஏன்னா 2016 சட்டசபை தேர்தலில் வந்து மலேசியா பாண்டியன் என்பவர் வந்து ஒரு காங்கிரஸ் சார்பில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இப்போ அவர் வந்து 2021 சட்டசபை தேர்தலில் சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸில் வந்து விலகி அதிமுகவில் வந்து இணைஞ்சார். அவர் வந்து ஒரு கல்வி நிறுவனம் வேறு, ஒரு காலேஜ் வேறு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் வந்து ராஜகண்ணப்பனை நம்ம வீழ்த்துறதுக்கு நான் தகுதியான ஆள், நான் எத்தனை கோடிகள் வேணாலும் செலவு பண்ண தயாராக இருக்கேன், எனக்கு அந்த தொகுதியை ஒதுக்குங்கன்னு சொல்லி தான் கட்சியிலே வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஓகே சொன்னாராமா. ஏற்கனவே அந்த முதுகுளத்தூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தவர் தான் முருகன். இது TTV dinakaran எடப்பாடி பழனிசாமி பிளவுக்கு பின்னாடி அவர் வந்து தினகரன் அணியில் வந்து இணைஞ்சார். இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அந்த ராமநாதபுரம் மாவட்ட செயலாளராகவும் அவர் இருக்கார்.
சமீபத்தில் டிடிவி தினகரன் வந்து முதுகுளத்தூர் போகும்போது கூட முருகன் அவர்களை சந்தித்து இந்த தொகுதியை வந்து நம்ம நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை பாருங்கள், நம்ம வந்து வேலைகளை வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த முதுகுளத்தூர் தொகுதியை பொறுத்தளவில் யார் நிற்க போகிறா அப்படிங்கிறதா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா அமைச்சர் ராஜகண்ணப்பன் அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே வந்து மக்கள் தமிழ் தேசங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து புரட்சித் தலைவி அம்மாவிட்ட போய் சேர்ந்தார். அதுக்கப்புறம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்தார். அதுக்கடுத்து திமுகவில் போய் சேர்ந்து இப்போ முதுகுளத்தூர் தொகுதியிலேருந்து எம்எல்ஏவாகி இப்போ அமைச்சராக வந்து இருக்கிறார். அப்படி இருந்தாலும் அவருக்கான செல்வாக்கு எப்படின்னா ஜாதி வாக்குகள் தான், வேறு வாக்குகள் வந்து கிடையாது. ஜாதி வாக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே வந்து யாதவர்ஸ் வந்து அதிகமாக முதுகுளத்தூர் தொகுதியில் வந்து இருக்கிறாங்க. அவர் வந்து ராஜகண்ணப்பன் குறிவைத்து நிற்கிறது. கட்சி வாக்குகள் எப்படியாவது ஒரு பக்கம் வந்தாலும் சாதி வாக்குகள் வந்து நம்மளை வந்து வெற்றி பெற வச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் வந்து இருக்கிறார். இப்போ மலேசியா பாண்டியனுமே அதே ஜாதி வாக்குகளை நம்பி தான் அவர் வந்து களத்தில் நிற்க போகிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு டிடிவி தினகரனுக்கு அந்த தொகுதியை வந்து ஒதுக்குனாங்க அப்படின்னா முருகன் வந்து அந்த தொகுதியில் கண்டிப்பாக வந்து நிற்பார். நின்றாலுமே அவங்க முக்குலத்தோர் வாக்குகள் குறி வச்சு தான் அவங்களும் வந்து களத்தில் வந்து நிற்கிறாங்க. அமைச்சர் கண்ணப்பனை வந்து எப்படியாவது நம்ம தோக்கடிக்கணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க முதுகுளத்தூர் தொகுதியில். டிடிவி தினகரனுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி டிக்கடிச்சு வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. ராஜகண்ணப்பனை எதிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறையா வந்து செலவு செஞ்சே ஆகணும். யாதவர்களுடைய வாக்குகளை வந்து நீங்கள் வாங்கி ஆகணும். அடுத்து வந்து அங்கே தேவேந்திரர்களுடைய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது. ராஜகண்ணப்பனுடைய முக்கியமாக இங்கே பலமாக இருக்கிறது யார் அப்படின்னா யாதவர்ஸ் தான். யாதவர்களுடைய வாக்கு கண்டிப்பாக விழுகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கண்ணப்பன் வந்து அந்த தொகுதியில் வந்து நின்று வெற்றி பெறார். ஏற்கனவே பார்த்திங்கன்னா மக்கள் தமிழ் தேசங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் களத்தில் நிற்கும்போது கூட முதுகுளத்தூர் தொகுதியில் அதிகமான வாக்குகளை வந்து வாங்கினார். அப்போ இந்த சூழ்நிலையில் திமுக கட்சி சார்பில் ஒரு உதயசூரியன் சின்னத்தோடு நிற்கும்போது அவருக்கான ஒரு செல்வாக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அமைச்சர் கண்ணப்பனை வந்து தோற்கடிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து யாரை முன்னிறுத்த போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குன்னா டிடிவி தினகரனுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு அந்த தொகுதியை வந்து ஒதுக்கிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இங்கே எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கான். இது எல்லாமே பேசுகிறது எல்லாம் கரெக்டு. அவங்க அந்த தொகுதியில் நிற்கட்டும், இவங்க இந்த தொகுதியில் நிற்கட்டும், எப்படி வேணாலும் நிற்கட்டும். கடந்த முறை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தொகுதியுமே திமுக தான் கைப்பற்றுச்சு. ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கும்போதே திமுக வந்து 4 தொகுதியை கைப்பற்றுச்சு. இன்றைக்கி வந்து அதிமுக பிளவில் வந்து இருக்குது. இந்த பிளவு அப்படிங்கும்போது டிடிவி தினகரனுக்கு சீட்டை கொடுக்குறாங்க அப்படின்னா முக்குலத்தோர் வாக்குகள்லாம் விழுந்துருமா? விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ அதிமுக கூட்டணி வந்து இப்போ 4 இடங்கள்லையும் வந்து நிற்கிறாங்கன்னு வச்சுங்க. திருவாடானை, ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர் இந்த 4 தொகுதியில் நின்றாலுமே இங்கே வந்து அதிமுகவுடைய பிளவை ஒரு பார்வையாக வந்து நம்ம பார்த்தே ஆகணும். அதிமுகவில் பிளவே இல்லாத மாதிரி நம்ம எல்லாமே மீடியாக்கள் மூலம் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுகவில் பிளவு இருக்கிறத மறைச்சிட்டு பேசுகிறாங்க, நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க.
அதிமுகவை சரி செய்யாமல் வந்து எடப்பாடி பழனிசாமி களத்தில் போய் நின்றாருன்னா யாரை நிப்பாட்டினாலும் படுதோல்வியை தான் சந்திப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து கண்டிப்பாக திமுக அதே மாதிரி 4 தொகுதியிலுமே இந்த கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் கண்டிப்பாக அந்த முறை வந்து திமுக சார்பில் முதல் தொகுதியில் நின்றாருன்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவார். இப்போ சுந்தரராஜனை வந்து இப்போ பரமக்குடியில் நிப்பாட்டினாலும் வெற்றி பெறுவார். திருவாடனையில் வந்து அதே காங்கிரஸுக்கு ஒதுக்கி கருமாணிக்கத்தை நிப்பாட்டினாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். இங்கே ராமநாதபுரத்தில் காதர் பாட்சா முத்துராமலிங்கத்தை நிப்பாட்டினாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். ஏன்னா இங்கே 4 தொகுதியுமே வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. அதிமுக ஏற்கனவே வந்து முதுகுளத்தூர் தொகுதியிலையும் திருவாடனையிலையும் நின்று தோற்று போயிருக்கு. இப்போ ராமநாதபுரத்தில் பிஜேபி கொடுத்து தோற்று போயிருக்கு. இப்போ அந்த பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்த கூட்டணி வந்து ஒரு ஒவ்வாமை கூட்டணி மாதிரி தான், பொருந்தா கூட்டணியாக தான் அங்கே வந்து இருக்குது. அப்போ இதே கூட்டணியை தொடர்ந்து 2021 சட்டசபை தேர்தலை எப்படி சந்திச்சாங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போகிறாரு. சந்திச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். அப்போ வந்து அதிமுக ஒருங்கிணைந்து இருந்துச்சு. இன்றைக்கி அதிமுக பிளவாக இருக்குது. பிளவை சரி செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துல யாரை நிப்பாட்டினாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொறுத்தளவு அந்த 4 தொகுதியும் கண்டிப்பாக வந்து தோல்வியை தான் சந்திக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. அதிமுக ஒருங்கிணைந்து நீங்கள் தேர்தல் களத்தை சந்திச்சிங்க அப்படின்னா இந்த திமுக 4 தொகுதியும் கைப்பற்றுச்சுல்ல, இந்த முறை 4 தொகுதியும் வந்து அதிமுக கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம்.